OPS அவர்கள் பிஜேபி கூட்டணியிலிருந்து என்டிஏலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியே வந்தது எல்லாத்துக்குமே தெரியும். இனி இப்போ இருக்கிற அரசியல் சுச்சுவேஷன்லையும் இனி வரப்போகிற அரசியல் சுச்சுவேஷன்லையும் அரசியல் களத்தில் அவரோட துணை நிற்க போகிறது அவருடைய அனுபவம் மட்டும்தான். இதே அரசியல் நெருக்கடி இதுக்கு முன்னால் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. பிஜேபியிலிருந்து அதிமுக தலைமைக்கு அதிக நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தபோது ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த நிலைமையில் ஒரு கடினமான முடிவு எடுத்தாங்க. பிஜேபியை கூட்டணியிலிருந்து தள்ளி விட்டு விட்டு அவர்களோட ஆட்சியவே கவிழ்த்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது 1998 நடந்துச்சு. அதே மாதிரி OPS அவர்களும் தொடர்ந்து அலட்சியப்படுத்திட்டு இருந்த பிஜேபியை அப்படியே கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்கிறது இப்போ ஜெயலலிதா அம்மா போன வழியிலேயே போகிற மாதிரி இருக்குது. இதுவே OPS அவர்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்டிஏ கூட்டணியில் இருந்துட்டு வரப்போகிற 2026 எலெக்ஷனில் வெற்றி அப்படிங்கிறது நினச்சி கூட பார்க்க முடியாது. இப்போ நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறது எல்லாமே OPS அவர்களுக்கு வரப்போகிற 2026 எலெக்ஷனில் கூட்டணி அப்படிங்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று டிஎம்கே கூட்டணிங்கிறாங்க, இன்னொன்று tvk கூட்டணிங்கிறாங்க. ஆனால் அவருக்கு இருக்கிறது நிறைய வழிகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச உண்மைதான். இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியோட கதவுகள் மட்டும்தான் மூடி இருக்குது தவிர மற்ற அனைத்து வாய்ப்புகளும் திறந்து தான் இருக்குது OPS அவர்களுக்கு. இதில் OPS அவர்களை பிடிக்காதவர்களா இல்லை பிடித்தவர்களா அப்படின்னு தெரியல. tvk கூட்டணிக்கு போனால் tvk இப்போ புதுசாக ஆரம்பிச்ச கட்சி, அதில் போய் சேர்ந்தாலும் அவருக்கு மதிப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டிஎம்கே கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னா அது அதிமுகவுக்கு பரம விரோதியாக இருக்கிற கட்சி, அதுக்கு கூட்டணிக்கு போனாலும் OPS அவர்களுக்கு அரசியல் காலத்தில் மதிப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இனி ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து அதில் புது கூட்டணி உருவாக்கினா கூட அதுலேயும் வரப்போகிற 2026 எலெக்ஷன் இம்பாக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு OPS அவர்களுக்கு எந்த வழியுமே இல்லை அப்படின்னு ஒரு பிரம்மையை கிரியேட் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணியோட கதவுகள் மட்டும்தான் மூடி இருக்குதே தவிர மற்ற எல்லா கூட்டணி கதவுகளும் திறந்து தான் இருக்குது. ஏன் அவருடைய அரசியல் அனுபவத்துக்கு திமுக கூட்டணிக்கு கூட போகலாம், இரு வெவ்வேறு கொள்கைகளுடைய கட்சிகள் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிஜேபி இப்போ சேர்ந்துட்டு பண்ணிட்டு இருக்கிற அட்டூழியங்கள் அப்படின்னு சொன்னது ஒவ்வொரு நாளும் காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறத சொல்கிறேன். தினமும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அந்த அட்டூழியங்கள். அதே மாதிரி OPS அவர்கள் டிஎம்கே கூட்டணியில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் tvk கூட்டணி கூட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்ததாக சொல்லப்பட்டது. OPS அவர்கள் நேரடியாகவே tvk கூட்டணி கூட பேச்சுவார்த்தைகள் போகலை அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஒருவேளை கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. OPS அவர்களோட அரசியல் அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது வரப்போகிற செப்டம்பர் 4 ஒரு வரலாற்று நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிகழ்வு கண்டிப்பாக புதிய கட்சி ஆரம்பிக்கிறதாக மட்டும்தான் இருக்கும். அதற்கான முதல் படி தான் பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியே வந்தது. அடுத்து tvk கூட்டணி கூடவோ இல்லை கண்டிப்பாக டிஎம்கே கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது கண்டிப்பாக tvk கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது. இல்லை புதுசாக ஒரு மூன்றாவது ஒரு அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. OPS அவர்களுக்கு இருக்கிற எந்த வழிகளில் டிவிகேவிலையும் அவருக்கான அலட்சியம் இல்லை, அவருக்கான மதிப்பு கிடைக்கும். டிஎம்கே கூட்டணியை அதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம், அது OPS அவர்களோட தனிப்பட்ட முடிவு. அடுத்து ஒருவேளை மூன்றாவது ஒரு அணி அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த அணியில் எந்த அளவுக்கு வரப்போகிற 2026 எலெக்ஷனில் இம்பேக்ட் பண்ண முடியும்.
மூன்றாவது ஒரு அணியை தனியாக அமைச்சா அது எதிர்கட்சி அப்படின்னு சொல்கிறத விட எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. வரப்போகிற எலெக்ஷனில் கண்டிப்பாக யாரையும் வீழ்த்துவது எங்களுக்கு நோக்கம் இல்லை, நாங்கள் ஜெயிப்பதே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு OPS அவர்கள் மறைமுகமாக சொல்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக EPS அவர்களுக்கா பிஜேபி அவர்களுக்கா மறைமுக சவால் விடுற மாதிரி தான் அது இருக்குது. இனி OPS அவர்களோட வழி ஜெயலலிதா அவர்கள் மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து போல்டாக ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா OPS அவர்களோட தலைமையில் ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது டிவிகே கூட்டணிக்கு போனாலும் கூட துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். டிஎம்கே கூட்டணிக்கு அவர் போவார் அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் வந்துட்டு இருக்கிறது. அது OPS அவர்களுடைய அரசியல் சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கக்கூடிய முடிவு தான். அது நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு 1% வாய்ப்பு கூட கிடையாது. இது உங்கள் KadaisiTheekuchii.